போகலாமா? பாருங்க, அதுக்கு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் கல்முனை அதே போன்று அம்பாறை பிரதான வீதி மாவூர்பள்ளி பிரதேசத்திலே நாங்கள் பயணிக்கின்ற போது இருக்கின்றன பார்த்து தலைவருடைய நீர்த்தேக்கம் நிரம்புகின்ற திறக்கப்பட்ட ஒரு இந்த பிரதேசத்திலும் நீர் மட்டம் அதிகரித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த பிரதேசங்களிலே பயணிக்கின்ற போது மிகவும் அவசரமாக. ஆனால் இந்த பாதையில் பயணிக்கிறவர்களோட வெள்ளத்தை புதினம் பார்க்க வந்தவர்கள் தான் கூட. அப்படியா?
கவனமா பிடிச்சி விட்டுறாது. மறைக்கினா இல்லாமல் போய் பிடிக்கணும்.
நன்றி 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 நன்றி.
எல்லை தயாரிப்பு நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ரெண்டு பார்க்குறீங்களா?
ரெண்டு ஒரு கட்டு ஒன்று அடிச்சிருக்கோம். அடிக்கல அடியே.
அப்படியே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இடம் தான் கல்முனை அதே போன்று அம்பாறையினுடைய பிரதான வீதி மாவடுபள்ளி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த வீதி. இந்த வீதியினூடாகவும் அதிகளவான தண்ணீர் உயர்ந்திருக்கின்றது. இந்த பாதையினூடாக பயணிக்கின்றவர்கள் சற்று அவதானமாக பயணித்துக் கொள்ளுங்க. அதே போல் நிறைய பேர் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இமாமுத்தீன் முஃபா ஹாய் அப்படின்னு சொல்லிங்க. மீன் பிடிக்கலாம், வலையோட வந்தால் மீன் பிடிக்கலாம். ஹசாம் ஒரு பெரிய வலை, பெரிய கண்ணுள்ள வலையை எடுத்துருவாங்க, அப்பதான் பெரிய மீன் பிடிக்கலாம். என்னோட வந்திருக்கிறாரு நிஜாம். அப்படியோ நிஜாம் வந்திருக்காரு பாருங்க. வெள்ளம் பார்க்க சொன்னாலே போகிறோம், அப்படியே கூட்டிட்டு வந்திருக்கிறோம். ஹாய் சொல்லுங்க. அதிக அளவானோர் இப்போ அதனை பார்வையிடுறதுக்காக வேண்டி அதிக அளவானோர் வந்திருக்கிறாங்க.
இல்லை,
வாங்களேன். வலைக்கும் சலாம். இப்போ இந்த பாதைக்கான பாதுகாப்பு வேலிகள் இப்போது இடப்பட்டு கொண்டிருக்கிறது, அப்படிதானே?
லைவா என்னையும் போற சொல்றா உங்களுக்கு, நீங்களே கண்டினியூ பண்ணுங்க.
சென்சார் தண்ணியில ஓட்டத்தை நின்றுட்டா
நின்றுட்டு இது சைட்ல விட்டு பெரிகேட் பண்றதுக்காண்டி.
உங்களோட இதால
ஆ.
ரியாஸ் எகோ வாங்க வாங்க வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீங்க வராமலுக்கு எப்படி? நீங்களும் வாங்க, இதையெல்லாம் பாருங்க. விழி மீடியா வரலையா? விழி மீடியா நான் நினைக்கிற அளவுக்கு அம்ஜத் அஸ்வின் இப்ப தூங்கிக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தயாராகிக்கிறாரு விழி மீடியா. வெகு விரைவில் நான் நினைக்கிறேன் 4 மணிலிருந்து விழி மீடியாவில இருந்து நீங்க இந்த வெள்ளம் சம்பந்தமான தகவல்களை அப்படியே பார்க்கலாம். எப்படியும் ஒரு அடி தண்ணி ஒளிந்திருக்கும் என்ன இந்த இடத்துல?
காலையில் ஒரு 4 இன்ச்சு இருந்தது, இப்போ ஒரு 8-10.
ஒரு அடி வந்திருக்குமா?
குறைய போயிடும்.
காலையில அதிகளவான தண்ணீர் இல்லை, ஆனால் இப்போது ஒரு அடி அளவிலான தண்ணீர் இப்போது போய்கொண்டிருக்குது. இந்த பாதையில் பயணிப்பவர்களிடம் இந்த இடத்தினை பார்ப்பதற்காக வேண்டி அதிகமானவர் வந்திருக்கிறாங்க.
இது அதிகமாக இருந்தது, ஆனால் இப்பொழுது பாலம் உயர்த்தப்பட்டதனால் இது சிறிதளவாக போய் கொண்டிருக்கிறது. இது
சரி, கரையோரங்களில் இருக்கிற மக்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சில சமயங்களிலே இந்த ஆறுகளில் அடித்து வரப்படுகின்ற முதலைகள் உங்களுடைய ஊருக்குள் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே அவைகளை கொஞ்சம் அவதானமாக இரவு நேரங்களிலே இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
ஐயோ, இந்த விஷயத்தை நேரத்தோட நீங்கள் அறிவிக்கலையே. முதல்ல விஷயத்தை நம்ம தண்ணிக்கு என்னதுக்கு பாடுறோம்.
ஹாய் ப்ரோ, I am Razak, கட்டார்ல இருந்து சேஃப்டியா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நாங்க எப்படியோ வெள்ளத்துல இருந்து அடி வர்றோம், நீங்க சேஃப்டியா இருந்தா சரிதான்.
நடந்து தீட்டாதான் பொலி பிடிக்க முடியாது.
இவங்க இங்கே சைட்ல பைக்கில் வச்சு போட்டு இங்க இருந்தாங்க கால் கழுவிட்டு வராங்க.
ஏய், முதல்ல பிடிச்சாலும்பா போவோம் நம்ம. சும்மா முஜிபத்தி எஞ்சால போயாரும் நம்மளோட வரும் மாதிரி.
வாங்க, கால் கழுவ போனியா? ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க. ஆட்டோக்குள்ள இருந்து கால் ஒன்று வட்டையால இருக்குது. போமா, எரிக்க எரிக்க தண்ணி கூடுற மாதிரி எரிக்குது. நடந்து போறியா? அங்கே பைக்கில் இருக்கா வெள்ளத்துல வைக்க தெரியல.
கவனம் காலவே ஆயிடும் எப்படியோ பைக்கு சேவிஸ் பண்ணப்படுது ஃப்ரீ. ஃப்ரீயாக இப்பொழுது அவரோட பைக்கில் எல்லாம் கழுவப்பட்டு
இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பேருந்து.
தண்ணியில் படாமல்
பஸ் மிதந்து வருவார். அவங்கள நம்மளோட பைக்கில் இருந்து சிரிக்குதோ இல்லையோ தெரியல.
சேவிஸ் காய்ச்சி ஃப்ரீ. என்ன கழுவப்பட்டு போகுது சேவிஸ்.
அசீம் அசீம் ஹாய் ப்ரோ, முதலைகள் இல்லையா, நீங்க கவனம் ப்ரோ அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நம்மளை பார்த்து முதல்ல தான் பயப்படணும் அப்படித்தானே? அதுக்காக தான் நாங்கள் இவரை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். முதலையில அப்படி அடிச்சு உடைக்கிறதுக்காக தான், அடிச்சு எறிகிறதுக்காக தான் நிஜாம கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
இது இந்த இவர்களுக்கு விளக்கம் தெரியாமல் இருக்கிறது. இதுக்கு முதலைகள் வரக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த விளக்கம் தெரியாத காரணத்தினால் ஆணை நிற்கும்.
இல்லை இல்லை,
அண்ணன் நிற்க மாடு ஆணை அண்ணன் நிற்க ஆணை.
சரி, இல்லை இல்லை,
என்ன நிற்கிறேன் அண்ணா கருப்பு நிற்கிறேன்.
அது கிணறு. போமா.
உடனே கொட்டே தெரியாது.
தெரியா? சரி, அப்புறம் அங்கே வார. ஓ, அப்படியே போய் பைண்டா தள்ளி போய் வார். கட்டுநாயக்க.
கட்டுநாயக்க என்ன?
இப்போ நீங்கள் பார்த்தது தான் கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் நீர்நிலைகள் அதிகரித்திருக்கின்ற விடத்தினை நீங்கள் இப்போ பார்த்தீங்க.